வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் ஐநூற்று நாற்பத்தொன்று முதல் ஐநூற்று ஐம்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. ஐநூற்று நாற்பத்தொன்று. அருளமு தேமுத லைவகை யமுதமும் தெருளுற வெனக்கருள் செல்வனர் ராயே. அருளமுதம் முதல் ஐந்து வகை அமுதங்களையும் தெளிவாக உணரும்படி எனக்குத் தந்து அருளிய செல்வமிக்க நற்பெருந்தாயே. ஐநூற்று நாற்பத்திரண்டு. இயலமு தேமுத லெழுவகை யமுதமும் உயலுற வெனக்கரு ளுரியனர் ராயே. இயல்பான அமுதம் முதல் ஏழு வகை அமுதங்களையும் உயர்ந்த நிலையில் எனக்குப் பெறச் செய்த அருளுக்குரிய நற்பெருந்தாயே. ஐநூற்று நாற்பத்தி மூன்று. நண்பொரு மென்வகை நவவகை யமுதமும் பண்புற வெனக்கருள் பண்புடைத்தாயே. நன்மை தரும் எட்டு வகை, ஒன்பது வகை அமுதங்களையும் நல்ல பண்புகளுடன் எனக்குத் தந்து அருளிய பண்புமிக்க தாயே. ஐநூற்று நாற்பத்தி நான்கு. மற்றுள வமுத வகையெலா மெனக்கே உற்றுண வளித்தரு லோங்குநர் ராயே. இதற்குப் பிறகு உள்ள எல்லா அமுத வகைகளையும் எனக்கே உற்றுணவாக அளித்து உயர்வடையச் செய்த நற்பெருந்தாயே. ஐநூற்று நாற்பத்தைந்து. கலக்கமு மச்சமுங் கடிந்தன துளத்தே அலக்கணுந் தவிர்த்தரு லன்புடைத்தாயே. என் உள்ளத்தில் இருந்த குழப்பம், பயம், குறைபாடுகள் அனைத்தையும் நீக்கி அன்போடு காத்த தாயே. ஐநூற்று நாற்பத்தாறு. துய்ப்பினி லனைத்துன் சுகம்பெற வளித்தென கேய்ப்பிலான் தவிர்த்த வின்புடைத்தாயே. எல்லா அனுபவங்களிலும் இன்பமே கிடைக்கும்படி அருளி எனது சோர்வுகளை நீக்கிய இன்பமயமான தாயே. ஐநூற்று நாற்பத்தேழு. சித்திகளெல்லாம் தெளிந்திட வெனக்கே சக்தியை அளித்த தயவுடைத்தாயே. எல்லா சித்திகளும் தெளிவாக வெளிப்படும்படி தேவையான சக்தியை எனக்கு தந்த தயையுள்ள தாயே. ஐநூற்று நாற்பத்தெட்டு. சத்தினி பாதன் தனையளித்தனைமேல் வைத்தமு தளித்த மரபுடைத்தாயே. சக்தியின் அருள் இரக்கத்தை எனக்கு தந்து அந்த அமுதத்தை என்னில் நிலைநிறுத்திய மரபு வாய்ந்த தாயே. ஐநூற்று நாற்பத்தொன்பது. சத்திசத்தர்களெல்லாம் சார்ந்தன தேவல்சே சித்தியை அளித்த தெய்வனர் ராயே. சக்தி சித்தர்கள் எல்லாம் துணையாக நிற்கும் வகையில் தெய்வீகச் சித்தியை எனக்கு தந்த தெய்வ நற்பெருந்தாயே. ஐநூற்று ஐம்பது. தன்னிகரில்லா தலைவனைக் காட்டியே என்னைமே லேற்றிய வினியனர் ராயே. ஒப்பற்ற பரம்பொருளான தலைவனை எனக்குக் காட்டி என்னை உயர்ந்த நிலைக்கு ஏற்றிய இனிய நற்பெருந்தாயே.